திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த ஆட்சியில் இளைஞர்களுக்கு கல்வியையும் அதன் மூலம் உயர்தர கல்வியையும் அதன் மூலம் உயர்தர வேலைவாய்ப்புகளையும் உருவாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார் நமது திராவிட நாயகன் அவர்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அதில் கூட ஒரு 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 பாப்பா ஒருத்தங்க வந்து ரொம்ப அழகாக அவங்க நான் முதல்லேருந்து அந்த நான் முதல்வன் என்ற அற்புதமான அந்த திட்டத்தின் மூலம் நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் அருமை சகோதரர் Udhayanidhi Stalin அவர்களின் அந்த மேற்பார்வையில் நடக்கும் அந்த எங்களது இளம் தலைவர் அவர்களின் மேற்பார்வையில் நடக்கும் அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றவர். அவர் ஜாப்பனீஸ் கற்றுக்கிட்டேன், அதனால் நான் வந்து ஜப்பானில் போய் இன்டர்ன்ஷிப் பண்ண போகிறேன் அப்படிலாம் பேசி சொல்லியிருந்தாங்க. அவங்க அதுக்கப்புறமா அந்த பேசின ஜ ஜாப்பனீஸை நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீங்கன்னு நான் நான் நம்புகிறேன். அது எவ்வளோ அழகான தெளிவான ஜாப்பனீஸ்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதை கூட ஒரு சில பேர் வந்து சும்மா ஒருத்தவங்க படித்தது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி நீங்களாம் பேசியிருந்தாங்க ஒரு சில பேர்லாம். இப்போ அது அதுக்கெல்லாம் ஒரு ஒரு ப்ரூஃபாக அவங்களெல்லாம் அவங்களது த தவறை சுட்டி காட்டும் இந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் சும்மா வந்து ஒரு நிகழ்ச்சிக்காகலாம் இந்த வேலையெல்லாம் நாங்கள் பண்ணல. ஒவ்வொரு மாணவனின் ஒரு ஒரு மாணவியின் வாழ்க்கையையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவதற்காக ஒவ்வொரு நாளும் பாடுக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் அவர். அதனால தான் இன்றைக்கி ஜப்பானோட ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். எஹிமே நிசான் சொல்லிட்டு நிஹ நிசானோட ஒரு ஒரு பெரிய பங்குதாரருங்க அவங்க, ஒரு ஒரு டி பெரிய டீலர்ஷிப் மாதிரி அந்த ஏரியாவில். அவங்க வந்து எஹிமேல இருக்கிற எல்லா நிசான் ப்ராடக்ட்ஸும் அவங்க தான் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஒட்டு மொத்தமாக அதை மேனுஃபேக்சரிங் கூட ஓரளவுக்கு ஒரு சைடில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், not sure. But எஹிமே நிசானோட நூறு தமிழ்நாட்டை சேர்ந்த நூறு இன்ஜினியர்ஸை அவங்க வேலைக்கு எடுக்கிறாங்க இப்போ. ஸோ இதுதான் நாங்கள் வெளிநாட்டு பயணத்தின் மூலம் என்னெல்லாம் பயணம் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அப்பப்போ கேட்குறாங்களே, ஒவ்வொரு நாளும் இங்கே அதுக்கான ப்ரூஃபும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி எஹிமே நிசானோட ஒரு சைன் பண்ணியிருக்கோம், ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். அவங்க தமிழ்நாட்டில் படித்த இன்ஜினியர்ஸு, ஐடிஐ படித்த பிள்ளைங்களுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணுறதுக்கு அவங்க அங்கே நிசானுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நிசான் ஜப்பானில் இருக்கிற நிசான் நிறுவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே நிசான் நிறுவனத்தில் ட்ரெயின் பண்ண பிறகு அவங்களுக்கு ஜாப்பனீஸ் லாங்குவேஜையும் கற்றுக் கொடுத்து அவர்களே வே வேலைக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களே வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு முயற்சியில் இன்று நூறு பேர்களுக்கு நிசானில் வேலை வேலை கொடுப்பதற்கான எஹிமே நிசானில் வேலை வேலை கொடுப்பதற்காக இந்த எம்ஓயு சைன் பண்ணிருக்கு. இது ஒரு ஒரு சின்ன ஸ்டெப், இது ஒரு சின்ன ஸ்டெப். இப்போ ஃபஸ்ட் ஸ்டெப் ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி தொடர்ந்து இப்போ இது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி இவங்க வந்து நி நிசானோட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க இதை எடுக்கிறாங்க. நீங்கள் அது நம்ம ஊர் மாடல் மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. டிஸ்ட்ரிபியூஷன்லாம் அங்கே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஸோ அங்கே இப்போ இதுக்கு போன பிறகு டைரெக்டாக நிசான்குள்ளேயே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பு, நாங்கள் எடுக்கிற ஒரு சின்ன சின்ன ஸ்டெப், எதையும் மிஸ் பண்ணாமல் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக நகர்த்திக்கிட்டே வர்றாரு. அவங்க வேலைவாய்ப்புக்கு ஒரு நல்ல இடத்துல வந்து அவங்க இருக்கணும் அப்படின்றதுக்காக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் ஒவ்வொரு படியாக நகர்த்தி கொண்டே வருகிறார். அதில் ஒரு முதல் ஒரு அற்புதமான படி இன்று ஜப்பான் நிறுவனத்தோடு நடந்தது. இப்போ நம்ம எஃப்டா ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இப்போ Liechtenstein, Norway, Norway, Liechtenstein, Switzerland, அப்புறமா ஐஸ்லாண்ட், இந்த நாலு நாடுகளோடு அந்த யூரோப்பியன் ஒரு பிளாக்கோட நம்ம இந்தியா ஒரு ஒரு எஃப்டிஏ போட்டிருக்காங்க. அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஒட்டி அதில் தமிழ்நாடு எப்படி பயன்பெறுறது, தமிழ்நாட்டு நிறுவனங்கள் எப்படி பயன்பெறலாம் அப்படின்றதுக்காக சிக்கி நிறு சிக்கி வந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இங்கே நேரடியாக வந்து தமிழ்நாட்டின் அந்த மகத்துவத்தை குறித்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மு முதலமைச்சர் அவர்களின் அந்த பாலிசி இன்டர்வென்ஷன் குறித்தெல்லாம் இன்று பேசியிருந்தோம். மிகப்பெரிய ஒரு முதலீடுகள் இதன் மூலமாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், ஏர் டெஃபென்ஸ் கான்ஃபரன்ஸ் நேற்றுலேருந்து நடந்துட்டு இருக்கு. ஏதாச்சும் எம்ஓயு நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கா?
இல்லை, அதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன்னா, ஏரோடெஃப்கான் வந்து ஒரு பி டு பி மீட்டிங். இது வந்து இங்கே இருக்கிற நம்ம சிறு குறு நிறுவனங்கள் எம்எஸ்எம்இஸ் எல்லாம் இருக்குல்ல, இங்கே இருக்கிற எம்எஸ்எம்இஸோட ப்ராடக்ட்ஸ் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றது உலகத்துக்கு தெரியணும். அவங்களுக்கு நம்ம என்ன ரொம்ப நுணுக்கமான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது, அந்த ப்ராடக்ட்லாம் இந்தியாவில் இந்தியாவில் பண்ணுவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் பண்ணுவாங்களான்னு அவங்களாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் என்னெல்லாம் பண்ண முடியும் பாரு அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு மேடை தான் அது. நான் அன்றைக்கே சொன்னேன், இது வந்து ஒரு ஃபேர் கிடையாது, எல்லாரும் பொதுமக்கள் வந்து பார்க்கறதுக்கு. படித்த இளைஞர்கள், குறிப்பாக ஏரோடெஃப் ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸில் இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்தாங்கன்னா அங்கே இருக்கிற டாப் நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டிங்ஸ் ரெண்டு நாள் நடக்குது. ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டிங். இதில் ஒரு பத்து பர்சன்ட் வந்தால் கூட ஒரு ஐ ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சால் கூட அங்கே இருக்கிற நிறுவனங்கள் இங்கே இருக்கிற நம்ம சிறு குறு நிறுவனங்கள்கிட்டேருந்து எவ்வளோ சின்ன சின்ன உதிரி பாகங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ஒரு பர்சன்ட் வந்தால் கூட ஐம்பது பேர்கிட்டயாவது வரட்டுமே. இது ஒரு நல்ல ஒரு துவக்கமாக இருக்குது. இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. நம்ம வந்து ஏர்பஸ்ஸுக்கும் போயிங்க்கும் எம்ப்ராயருக்கும் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், இப்போ விமான தயாரிப்பு நிறுவனங்கள், அதே மாதிரி லாக்ஹீட் மாதிரி பெரிய பெரிய டிஃபென்ஸ் செக்டர் நிறுவனங்கள், இவங்களுக்கெல்லாம் நம்ம இங்கேருந்து பார்ட்ஸ் சப்ளை பண்ணுறது ஒரு மிகப்பெரிய, அந்த பார்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் தான் இருக்கும், சின்ன குவாண்டமாக இருக்கும், ஆனால் வேல்யூ பெருசாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்கார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே இன்றைக்கி எம்எஸ்எம்இஸ்க்கு இன்றைக்கி இந்த மூன்று நாள் நடக்கிற இந்த ஏரோ டெஃப் டெஃப்கானும், நாளை நாளை மறுநாள் அங்கே கோவையில் நடக்க போகிற ஸ்டார்ட் அப் சமிட்டும் ரெண்டுமே மேசிவ் இவெண்ட்டு. அது அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அது முழுமையாக புரியும். எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் நடந்ததில்லை வரலாற்றில் அஞ்சாயிரம் மீட்டிங்ஸ்லாம் நடந்ததே இல்லை அப்படின்னு அவங்களே வியந்து போய் பார்க்குறாங்க. ஸோ அவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த அந்த வாங்க வந்திருக்காங்க இல்லையா, அந்த பெருநிறுவனங்கள் இங்கே வந்து உதிரி பாகங்கள் வாங்க வந்திருக்காங்க இல்லையா, அவங்களும் நம்மளால் இதெல்லாம் எங்களால் இங்கே இங்கே பண்ண முடியும்னு எங்களுக்கு தெரியல, அது இவ்வளோ சீப்பாக வேறு கிடைக்குது, இவ்வளோ சீப்பாகவே பண்ணுறாங்க, ஹை குவாலிட்டியில் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு வியந்து பார்க்குறாங்க. ஸோ இதுதான் ப்ளஸ். அதுக்காக தான் இந்த மீட்டிங் நடத்தப்பட்டிருக்கு. அதோட அவுட்கம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
வெஹிக்கிளில் நிறைய டெவலப்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கு. பட் எல்லாமே வந்து சைனாவை சைனாவை சார்ந்ததாக இருக்க வேண்டியிருக்கு.
சார்ஜஸ் இல்லை,
பேட்டரி ஈவன் ஈவன் டெக்னிக் டெக்னீஷியன்ஸ் கூட நம்மகிட்ட கிடையாது.
ஆ இல்லை பேட்ரி கிடையாது, இல்லை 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 அப்படி இல்லை, டெக்ஸ் எல்லாம் இருக்குது, டெக் இருக்குது.
அதை பற்றி என்ன?
பிரச்சனைனா நம்மக்கிட்ட மினரல்ஸ் இல்லை, அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ், அந்த பேட்டரியெல்லாம் தயாரிக்கிறதுக்கான கிரிட்டிக்கல் மினரல் அந்த அது நம்ம இங்கே மைன் பண்ணுறதில்ல, இந்தியாவில் அதெல்லாம் இல்லை. அதனால் அது வெளியில் வெளிநாடுகள்லேருந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை வந்து சைனா ஏற்கனவே வாங்கி வச்சிருச்சு. அந்த மினரல்ஸ் எல்லாத்தையும் அந்தந்த நாடுகளில் அவங்க ஒரு இருபது வருஷமாக அவங்க வந்து தொடர்ந்து நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு கடந்த இரண்டு இருபது ஆண்டுகளாக உலகம் ஃபுல்லாக சைனீஸ் போயிட்டு அங்கங்கே இருக்கிற அந்த அந்த வளங்களை வந்து வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் வந்துருச்சு. இப்போ அதனால் உலகமே அவங்கள நம்பி இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் அதற்கு மாற்று பொருட்களை பொருட்கள் மூலியமாக இந்த இவி ப்ராடக்ட்ஸ் மாதிரி மற்ற ப்ராடக்ட்ஸையும் நம்ம தயாரிக்கிறதுக்கான முயற்சியில் இந்தியா இறங்கணும் தான் நான் இப்போ நாங்களும் சரி நம்ம மு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதனால தான் இந்தியா வந்து மற்ற மாநிலங்களெல்லாம் மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ் இப்படி தான் ரெண்டு தான் பார்ப்பாங்க. ஒரு சில மா மாநிலங்கள் தான் நம்மள மாதிரியும் மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்கள் மட்டும்தான் மேனுஃபேக்சரிங்கும் சூப்பராக பண்ணுவாங்க, சர்வீஸஸும் நல்லா பண்ணுவாங்க. ஸோ ரெண்டே மாநிலம் தான், வேறு யாரும் ரெண்டுமே சூப்பராக பண்ணுறதில்ல. இன்ஃபேக்ட் நம்ம மட்டும் தான் ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டாக பண்ணுறோம். அவங்களும் கொஞ்சம் மேனுஃபேக்சரிங் தான் ஜாஸ்தியாக பண்ணுவாங்க. ஸோ இப்படி ரெண்டுத்தையும் மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ் ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டாக பண்ணுற நம்ம மாநிலம் மாதிரி இருக்கிற மாநிலத்தில் தான் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் வந்து அடுத்த கட்டமாக ஆர்என்டிக்கு போகணும். ப்ராடக்ட் நேஷன் டிஎன், அதாவது நம்மளே நம்மளோட பொருட்களை நம்ம பொருட்கள்லாம் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற பேட்டண்ட்டை வச்சுக்கிட்டு அவன் சொல்கிறபடி நம்ம இங்கே தயாரித்து திருப்பி அவனுக்கு கொடுக்குறோம். கரெக்டாக? ரிவர்ஸ் இன்ஜினியரிங் வேறு. ரிவர்ஸ் இன்ஜினியரிங் நம்ம அவனோட ப்ராடக்ட்டை பார்த்து அதை பிரிச்சுட்டு அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி பண்ணுறது, அது சைனா பண்ண வேலை. நான் என்ன ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கே போகணும், நம்ம ஏன் ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கே போகணும்? அது அது அதுவும் பாசிபிள், that's not impossible சொல்ல முடியாது, ரொம்ப அதுவும் ஒரு சில இடத்துல பண்ணலாம். பட் நான் என்ன சொல்கிறேன், ப்ராடக்டே புதுசாக அடுத்த ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷன் தாண்டி புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை நம்ம உருவாக்கணும். அதுக்கு அதை நோக்கி ஆராய்ச்சியில் போகணும். ஏன்னா நம்மக்கிட்ட மட்டும் தான் அந்த டெக் இருக்குது, நம்மக்கிட்ட மட்டும் தான் அந்த டேலண்ட் இருக்குது, நம்மக்கிட்ட தான் அப்படிப்பட்ட படித்த இளைஞர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும் சொல்லியிருக்கார். ஆராய்ச்சியை நோக்கி தான் தமிழ்நாடு செல்லும் இனிமேல்.
சார், லாஸ்ட் ஒரே ஒன்று, அதாவது ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாத்துலயும் நம்ம இருக்கோம். இந்த நீங்க ஸ்பீச்சில் கூட சொல்லியிருப்பீங்க, லைஃப் சயின்ஸ் ஹைதராபாத்ல ஒரு சைடில் இருக்கு.
ஆமாம்,
நம்ம எந்த அளவுக்கு இப்ப முன்னேறிட்டு இருக்கோம் சார் நம்மளோட மா மாநிலம்?
இப்போமா லைஃப் சயின்சஸ் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வந்து கிராக் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு இது, அதாவது ஃபார்மசூட்டிக்கல் சைடில் நம்ம கிராக் பண்ணணும், அந்த செக்டரை கிராக் பண்ணணும்னு ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதை வெகு விரைவில் ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் வர இருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கிட்ட கேட்டிருக்கோம். வெகு விரைவில் நல்ல ஒரு அறிவிப்பு வர இருக்கிறது.